ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது உங்கள் Yash three six nine T N P S C channel. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது என்னன்னா, ஐஎன்எம்ல தலைவர்கள் உருவாதலை பற்றி பார்க்க போகிறோம். ஃபர்ஸ்ட் தலைவராக நம்ம யாரை பார்க்குறோம் அப்படின்னா காந்தி அவர்களை பற்றி பார்க்குறோம். இதில் இருக்க ஒவ்வொரு பாயிண்ட்ஸும் எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூவில் ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஒவ்வொரு பாயிண்ட்டையும் நீங்களும் இந்த மாதிரி நோட் போட்டு எழுதிக்கிட்டீங்கன்னா எக்ஸாம் டயத்தில் ரிவைஸ் பண்ணதுக்கு உங்களுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். எல்லாரும் மறக்காமல் ஒரு நோட் போட்டு எழுதி வச்சுக்கோங்க. ஏன்னா புக்கில் படிக்கிறத விட நம்ம நோட்ஸ் எடுத்து படிக்கிறது தான் கடைசி டைம் ரிவைஸ் ரிவைஸ் பண்ணதுக்கு நமக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம காந்தி அவர்களை பற்றி பார்க்கலாமா? காந்தி அவர்கள் பிறந்தது பிறந்தது எப்போனா அக்டோபர் ரெண்டு ஆயிரத்தி எண்ணூத்தி அறுபத்தி ஒன்பது. அவருடைய இறப்பு எப்போனா ஜனவரி முப்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டு. எங்க பிறந்தாங்க அப்படின்னா போர்பந்தர். போர்பந்தர்ங்கிறது எங்க இருக்கு அப்படின்னா குஜராத் மாநிலத்துல இருக்கக்கூடிய போர்பந்தர்ல பிறந்தது. அவரோட அவர் இளமை இளம் வயதில் படித்த நூல் எதுனா சிரவண பிதுர்பதி. அதே மாதிரி ஹரிச்சந்திரன் நாடகத்தை பார்த்துதான் அவங்க வந்து உண்மையை பேசும், வாழ் வாழ்க்கை ஃபுல்லா உண்மையை பேசணும் அப்படின்ற முடிவெடுத்து உண்மையை பேசுனது. அதே மாதிரி ஆயிரத்தி எண்ணூத்தி எண்பத்தி எட்டு பாரிஸ்டர் பட்டம் வாங்க லண்டனுக்கு பயணமாகிறாரு. ஆயிரத்தி எண்ணூத்தி தொண்ணூத்தி ஒண்ணு பாரிஸ்டர் பட்டம் வாங்கிட்டு வாங்கிட்டாங்க. ஆயிரத்தி எண்ணூத்தி தொண்ணூத்தி மூணு ஏப்ரல் மாசம் தென்னாப்பிரிக்காவுக்கு பயணம். ஏன் அப்படின்னா இனவெறியை எதிர்ப்பதற்காக தென்னாப்பிரிக்காவுக்கு பயணமாகறாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினஞ்சு அப்படின்னா ஜனவரி ஒன்பதுல இந்தியாவுக்கு திரும்புறாங்க. இந்தியாவுக்கு எந்த இடத்துல திரும்பினார் அப்படின்னா மும்பைல. அதே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினஞ்சுல காங்கிரஸோட இணைகிறாரு. ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் அவர் காங்கிரஸோட இணைஞ்சு முதல் முதலா நடத்தின சத்தியாகிரகம் எதுனா சம்பரான் சத்தியாகிரகம். சம்பரான் சத்தியாகிரகம் எதற்காக அப்படின்னா அந்த கருநீல சாய காய்ச்சறவங்களுக்காக, விவசாயிகளுக்காக போராடினா அந்த சம்பரான் சத்தியாகிரகம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினேழுல அவர் நடத்தக்கூடிய, காந்தி அவர்கள் நடத்தக்கூடிய முதல் சத்தியாகிரகம் எது அப்படின்னா சம்பரான் சத்தியாகிரகம். இந்த இந்த கொஸ்டின் ப்ரீவியஸ் கொஸ்டின் நோட் பண்ணிக்கோங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினேழுல காந்தி அவர்கள் நடத்தக்கூடிய முதல் சத்தியாகிரகம் என்னன்னா சம்பரான் சத்தியாகிரகம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினெட்டுல கேதா சத்தியாகிரகம் நடத்துறாங்க. அதே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினெட்டுல மில்ல வேலை செய்யக்கூடிய தொழிலாளர்களுக்காக நடத்தின போராட்டம் எதுனா அகமதாபாத் மில் வேலை நிறுத்தம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொன்பது பிப்ரவரி மந்த் சென்னை வராரு. சென்னை வந்தவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதுல ஒத்துழையாமை இயக்கத்தை ஆரம்பிக்கிறாரு. அந்த ஒத்துழையாமை இயக்கத்தை ஆரம்பிச்சு நல்லா போயிட்டு இருக்கப்ப சௌரி சௌரா நிகழ்வால ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ரெண்டு ஒத்துழையாமை இயக்கத்தை முடிவு கொண்டு வராங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒண்ணு செப்டம்பர் மந்த் மதுரைக்கு வராங்க. அந்த மதுரையில வர மதுரையில வந்துட்டு இருக்கும்போது தான் மதுரைக்கு வந்துட்டு இருக்கும்போது அங்க வேலை செய்யக்கூடிய விவசாயிகளை பார்த்து மேலாடை மேல் இனி நம்ம மேலாடை உடுத்த வேணாம், எல்லா விவசாயிகளும் மேலா மேலாடை உடுத்தாம வேலை செய்யும் போது நமக்கு மட்டும் எதுக்கு மேலாடை அப்படின்றத உணர்ந்து இந்த அன்னையில இருந்து மேலாடை உடுத்துறதை தவிர்த்ததா சொல்றாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ரெண்டு பிப்ரவரி அஞ்சு தான் சௌரி சர்வ சௌரி சௌரா நிகழ்வு. இந்த சௌரி சௌரா நிகழ்வால் தான் ஒத்துழையாமை இயக்கத்தை அவர் கைவிடுறாரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நாலு காங்கிரஸ் தலைவராக பதவி வகித்த முதல் மாநாடு எதுனா கர்நாடகா பெல்கம் மாநாடு. இதுவும் ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின். அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நாலுல காந்தி அவர்கள் தலைவராக வைத்த முதல் மாநாடு எங்க நடைபெற்றது அப்படின்னா பெல்கம். பெல்கம் எங்க இருக்குன்னா கர்நாடகால இருக்கக்கூடிய பெல்கம் மாநாடு அப்படின்னு படிச்சுக்கோங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பது உப்பு சத்தியாகிரகம். உப்பு சத்தியாகிரகத்துல மொத்தம் எழுபத்தெட்டு நபர்களோட பயணம் பண்றாங்க. அதுல முக்கியமான தலைவர் யாருன்னா சரோஜினி நாயுடு அவர்கள் பங்கேற்றாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒண்ணு மார்ச் அஞ்சு காந்தி இர்வின் ஒப்பந்தம் போடுறாங்க. ஏன் அப்படின்னா அந்த காந்தி இர்வின் காந்தி இர்வின் ஒப்பந்தம் எதுக்காக போட்டாங்க அப்படின்னா இரண்டாம் வட்டமேசை மாநாட்டுல காங்கிரஸ் கலந்துக்கணும், காந்தி அவர்கள் கலந்துக்கணும் அப்படின்னா காந்தி அவர்கள்ட்ட கேட்கையில இந்த மாதிரி ஒப்பந்தம் போட்டு அந்த காந்தி இர்வின் ஒப்பந்தம் போட்டதுனால காந்தி அவர்கள் இரண்டாவது வட்டமேசை மாநாட்டுல மட்டும் கலந்துக்கிட்டாங்க. முதல் மாநாட்டிலையும் கலந்துக்கல, மூணாவது வட்டமேசை மாநாட்டிலையும் கலந்துக்கல. அவர் கலந்துக்கிட்ட ஒரே ஒரு வட்டமேசை மாநாடு எதுனா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒண்ணுல நடந்த இரண்டாவது வட்டமேசை மாநாடு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ரெண்டு ஆகஸ்ட் பதினாறு ஆகஸ்ட் நன்கொடை, லின் லின்லித்கோ பிரபுவோட ஆகஸ்ட் நன்கொடை, அதை எதிர்த்து அவர் சாகும் வரை உண்ணாவிரதம் இருந்தார். இது முதல் முதன் முதலாக அவர் சாகும் வரை உண்ணாவி உண்ணாவிரதம் இருக்க போற அந்த நன்கொடை எதிர் எதிர்த்து அப்படின்னு சொல்லி அவர் அறிவித்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ரெண்டு பூனா ஒப்பந்தம். பூனா ஒப்பந்தம் யாருக்கு இடையில நடைபெற்றது அப்படின்னா அம்பேத்கருக்கும் ஆஹ் காந்தியவர்களுக்கும் இடையே நடைபெற்ற ஒப்பந்தம். அது எப்பனா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ரெண்டு. இதோட டேட் ரொம்ப முக்கியம், செப்டம்பர் இருபத்தி நாலு. எங்கே இருக்கும்போது அப்படின்னா அந்த ஒப்பந்தம் முறையில காந்தியவர்கள் எங்க இருந்தாருன்னு அப்படின்னா எரவடா சிறையில எரவடா சிறையில இருந்தாங்க. அங்கதான் பூனா ஒப்பந்தம் போட்டாங்க. எப்போ? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ரெண்டு செப்டம்பர் இருபத்தி நாலு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழு சென்னை இலக்கிய மாநாட்டுக்கு தலைமை வகிக்கிறார் காந்தி அவர்கள். அந்த மாநாட்டுல வ உவேசா அவர்கள் தமிழ் பேச்சு நடத்துறாங்க, தமிழ் பேச்சு நிகழ்த்துறாங்க. அப்போ அவங்க சொல்றாங்க, காந்தி அவர்கள் சொல்றாங்க, இந்த பெரியவரின் அடிநிழலில் இருந்து தமிழ் கற்க வேண்டும். எந்த பெரியவரோட? உவேசா அவர்களின் அடிநிழலில் இருந்து தமிழ் கற்க வேண்டும் கூறியது யாரு? காந்தி. இதுவும் ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி எட்டு ஹரிபுரா காங்கிரஸ் மாநாட்டோட தலைவராக இருக்காரு யாரு? சுபாஷ் சந்திர போஸ். அதே மாதிரி திரும்ப ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்பது திரிபுரா காங்கிரஸ் மாநாடுலையும் தலைவராக இருக்கிறது சுபாஷ் சந்திர போஸ். சுபாஷ் சந்திர போஸ்க்கு எதிராக காந்தியவர்கள் யாரை நிப்பாட்டுறாங்க அப்படின்னா பட்டாபி சீதா சீதாராமையாவை. ஆனா பட்டாபி சீதாராமையா வீழ்த்தி சுபாஷ் அவர்கள் வெற்றி பெறாங்க. அதை ஆனா அதை காந்தி அவர்களால ஏத்துக்க முடியல. அதனால என்ன பண்றாங்க அப்படின்னா சுபாஷ் அவர்கள் காங்கிரஸை விட்டு விலகி விலகி ஃபார்வர்ட் பிளாக் கட்சி ஆரம்பிக்கிறாங்க. எப்போ அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்பதுல. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ரெண்டு கிரிப்ஸ் தூதுக்குழு. அந்த கிரிப்ஸ் தூதுக்குழு அவர்கள் அதை என்ன சொல்றாங்க காந்தி அப்படின்னா திவாலாகி கொண்டிருக்கும் இந்தியாவின் காசோலை அப்படின்னு கிரிப்ஸ் தூதுக்குழு வருகையை காந்தி அவர்கள் சொல்றாங்க. கிரிப்ஸ் தூதுக்குழு எப்போ அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ரெண்டு.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ரெண்டு ஆகஸ்ட் ஒன்பது அப்ப வெள்ளையனே வெளியேறு அப்படின்னு ஒரு இயக்கம் நடத்துறாங்க காந்தி அவர்கள். வெள்ளையனை ஃபுல்லா வெளியேற சொல்லி நடத்தக்கூடிய போராட்டம் தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ரெண்டு ஆகஸ்ட் ஒன்பது. காலை ஐந்து மணி அளவுல ஆஹ் காந்தி அவர்கள் கைது செய்யப்பட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நாலு மே ஐந்து விடுதலை ஆகிறாங்க. எந்த போராட்டத்துல? வெள்ளையனே வெளியேறு போராட்டத்துல போராட்டத்துல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ரெண்டு ஆகஸ்ட் ஒன்பது காலை ஐந்து மணிக்கு கைதானவங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நாலுல விடுதலை ஆகுறாங்க. அப்போ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நாலுல சிஆர் ஃபார்முலா, இந்த சிஆர் ஃபார்முலாவை கொண்டு வந்தது யாருன்னா ராஜாஜி. அப்பொழுதே தமிழ் தமிழக முதலமைச்சராக இருந்த ராஜாஜி அவர்கள் கொண்டாடுறாங்க. ஆஹ் இது என்ன அப்படின்னா இந்தியா பாகிஸ்தானோட பிரிவை பற்றியது. ஆனா அந்த இந்தியா பாகிஸ்தான் பிரிவை கடைசி வரை எதிர்த்த எதிர்த்தவர் யாருன்னா காந்தி அவர்கள். இல்ல பிரிவினை வேணாம் அப்படின்னு எதிர்த்தவர் யாருன்னா காந்தி அவர்கள். கடைசியாக காந்தி அவர்கள் போ போராடிய உண்ணாவிரதம் எதுனா சமூக நல்லிணக்க நல்லிணக்கத்திற்கான கடைசி உண்ணாவிரதம் எது அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டு ஜனவரி பதிமூணுல இருந்து பதினேழு வரை அவர் கடைபிடிக்கிறாரு. இந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி மூணு டு நாற்பத்தி எட்டு அவருடைய இறுதி இறுதி காலங்கள்ல அவருடைய தனிப்பட்ட செயலாளராக இருந்தது யார் அப்படின்னா மகாதேவ் தேசாய். காந்தியின் ஓவியத்தை அவருடைய புகைப்படம் இருக்கு பாத்தீங்களா, அந்த காந்தியின் ஓவியத்தை வரைந்தவர் யாருன்னா அதுல் டோலியா. காந்தி அவர்கள் நடத்திய பத்திரிகை எதுனா நவஜீவன், யங் இந்தியா, ஹரிஜன் பத்திரிகை, இந்தியன் ஒப்பீனியன். இந்த பத்திரிகை ரொம்ப ரொம்ப முக்கியம். நோட் போட்டு எழுதி வச்சுக்கோங்க மறக்காம. அவர் நடத்திய பத்திரிகை எது அப்படின்னா நவஜீவன், யங் இந்தியா, ஹரிஜன் பத்திரிகை, இந்த இந்தியன் ஒப்பீனியன். இந்த இந்தியன் ஒப்பீனியன்ங்கிறது தென்னாப்பிரிக்காவில இருந்து அவர் எழுதிய பத்திரிகை. அவருடைய முக்கியமான வாசகம் எது அப்படின்னா செய் அல்லது செத்துமடி, இறுதி வரை போராடு, வெள்ளையனே வெளியேறு. இந்த முழுவே காந்தி அவர்களுடைய முக்கியமான வாசகம். நான் ஆங்கிலத்திற்கு எதிரானவன் அல்ல, பொய்க்கு எதிரானவன், அநீதிக்கு எதிரானவன் கூறியவர் யார் அப்படின்னா மகாத்மா காந்தி அவர்கள். மகாத்மா காந்தியை மகாத்மா அப்படின்னு அழைத்தவர் யாருன்னா தாகூர் தாகூர் அவர்கள். தேச தந்தை அப்படின்னு அழைத்தவர் யாருன்னா சுபாஷ் சந்திர போஸ் அவர்கள். எப்ப அப்படின்னா சிங்கப்பூர்ல இருக்கும் போது வானொலியில அழைத்திருப்பாரு ஆஹ் வானொலியில அழைத்திருப்பாரு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நாலு ஜூலை ஆறுல ஆசாத் ஹிந்த் அப்படிங்கிற வானொலி மூலியமா தேச தந்தை அப்படின்னு மகாத்மாவை அழைத்தது யார் அப்படின்னா சுபாஷ் சந்திர போஸ். அதே மாதிரி சர்தார் வல்லபாய் பட்டேல சர்தார் வல்லபாய் பட்டேல சர்தார் அப்படின்னு அழைத்தவர் யாருன்னா போஸ், சுபாஷ் சந்திர போஸ். காந்தியின் சமாதி உள்ள இடம் எது அப்படின்னா ராஜ்கோட். இந்த வீடியோல நம்ம காந்தி அவர்களை மட்டும் பத்தி மட்டும் படிச்சிருக்கோம். அடுத்தடுத்த வீடியோல அடுத்தடுத்த தலைவர்களை பத்தி படிக்கிறோம் படிப்போம். நான் எழுதியிருக்க மாதிரி நோட் போட்டு ஒவ்வொரு பாயிண்டா எழுதி வச்சுக்கோங்க. இதுல இருக்க ஒவ்வொரு பாயிண்ட்டுமே எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூல ரொம்ப இம்பார்ட்டன்ட்.